நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா the famous Pallavaram Friday market. Lovely பெட்டுன்னு சொல்லிட்டு நம்ம செல்லமாக வளர்ப்போம் இல்லையா, அந்த செக்ஷனில் தான் இருக்கோம். இங்கே கிடைக்காத விஷயம் எதுவுமே இல்லை போலியே, சீப் அண்ட் பெஸ்ட்டாக எல்லாமே இருக்காம். ஏ டு இசட் எல்லாமேன்னு சொல்ல வந்தேன். செக்ஷன்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. அதுக்கப்புறம் ரோசஸ்ஸு, அப்படியே கொஞ்சம் தூரம் போனால் நம்மளோட ஃபேவரட்டான பெட்டுங்க நாய்க்குட்டி. எனக்கு நாய்க்குட்டி கொஞ்சம் பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதை நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். மார்க்கெட்டில் நம்ம ஏதாவது பொருள் வாங்கணும்னா கண்டிப்பாக நம்மளோட வாய் திறமை தான் வேணும்னு சொல்லுவேன். அது இல்லைன்னா சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகாதுங்க. நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் ரீச் ஆகிருப்போம். அப்போவே சரியான கூட்டம். அப்புறம் சொல்ல மறந்துட்டு இந்த கிளாஸில் ஃபிஷ்ஷெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க பாருங்கள், அப்படியே பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். நான் கூட நினச்சேன் இந்த மார்க்கெட்டில் என்ன இவ்வளோ ஹைப் ஏற்றுறாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக மேட்ரு ஹெவியாக தான் இருக்குது போல். எனிவே எல்லா பெட்டுமே ஒரே இடத்துல பார்த்த ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்துச்சு. ஒவ்வொரு ப்ரீடோட ரேட்டுமே ரொம்பவும் அதிகமாக இருந்துச்சு. பட் பார்கெயின் பண்ணால் கண்டிப்பாக கம்மி பண்ண வாய்ப்பு இருக்குது. நம்ம போய் வாங்குறோமோ இல்லையோ நல்லா தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சலான்னு சொல்லலாம். எல்லாம் அவ்வளோ க்யூட்டுங்க. நாய்க்குட்டிகளும் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. பட் ஒரிஜினல் ப்ரீட்டான்னு ஒரு சில டவுட் இருந்துச்சு தான். இவன் எவ்வளோ அழகாக இருக்கான் பார்த்தீங்களா? ஆனால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் கேயா, கொஞ்சம் ஓவராக இருக்கான்ல. ரீசெண்டாக அந்த க்யூட்டான பூனைக்குட்டிலாம் வளர்க்குறாங்களா, இதோட ரேட் எயிட் கேயா. பட் உண்மையான இதுதான் ரேட்டான்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இங்கே வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. ரொம்பவும் மாற்றம், ஏன்னா ரொம்ப அதிகமாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலேயே வந்து திங்ஸ் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. டைம் போகிறதே தெரிலன்னு தான் சொல்லணும். மெயினாக எப்படி சொல்கிறது, எவ்வளோ தூரம்னு போய்கிட்டே இருந்துச்சுன்னு சொல்லலாம். வேறு என்ன சொல்கிறது இதை விட சிறப்பாக. கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இந்த பீசஸ்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்துச்சு. நம்ம பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும் போல். நான் ஒரு ஆங்லெட் தான் வாங்கினேன். அந்த திருஷ்டிக்கு ஸ்டைலுக்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆல்ரெடி போட்டிருந்தது அருந்ததுனால நான் இது வாங்கினேன். பட் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அட்ஜஸ்ட் பண்ணி இவங்க போட்டு விட்றாங்க இல்லையா, அது வந்து ஒரு பெரிய மனசு வேணும். இதோட ரேட் எவ்வளோ வந்துட போகுது. ஆனால் வந்து இவங்க போட்டு விட்டது ரொம்ப பொறுமையாக என்னென்ன வேணும் என்னென்ன சேர்க்கணும்லாம் கேட்டுலாம் போட்டு விட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் விசிட் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.